பொன்னி சீரியலை தொடர்ந்து இப்போ விஜய் டிவியில் முடிவுக்கு வர இன்னும் ஒரு சீரியல். ஸோ ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா இப்போ வருத்தம் தெரிவிச்சிட்டு வராங்க. ஸோ அது குறித்து பார்க்கலாம். ஸோ ரியாலிட்டி ஷோக்களினுடைய கிங்காக இருந்துட்டு வந்த விஜய் டிவி பார்த்தீங்கன்னா இப்போ சீரியல்ஸ் மூலியமாகவும் முன்னேறிட்டு வருது. சிறகடிக்க ஆசை, பாக்கியலட்சுமி, பாண்டியன் ஸ்டோர்ஸ், மகாநதி, சின்ன மருமகள், ஆஹா கல்யாணம் இந்த மாதிரியான சீரியல்ஸ் எல்லாமே பெரியவர்களை தாண்டி இளைஞர்களையுமே பயங்கரமாக கவர்ந்துட்டு வருது. ரீசெண்டாக பல வருடங்களாகவே ஒளிபரப்பிட்டு வந்த பொன்னி சீரியல் பார்த்தீங்கன்னா முடிவுக்கு வந்துச்சு. அந்த சீரியலுக்கு பதிலாக தென்றலை மெல்ல பேசு அப்படிங்கிற புத்தம் புதிய சீரியல் ஒளிபரப்பாக இருக்குது. இந்த புதிய சீரியலினுடைய ப்ரோமோவை பார்த்தீங்கன்னா ரசிகர்களை பயங்கரமாக கவர்ந்துருக்குது. இப்போது பொன்னி சீரியலை தொடர்ந்து முடிவுக்கு வரப்போகிற புதிய சீரியல் குறித்த தகவலுமே வந்துட்டு வெளிவந்திருக்குது. அதாவது மதியம் ஒளிபரப்பாகிட்டு வந்த தங்கமயில் சீரியல் சீக்கிரமே கிளைமேக்ஸை எட்ட இருக்குதான். ஆனால் எப்போ அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் வெளியாகலை. ஸோ இந்த செய்தியை கேட்ட உடனேயே தங்கமயில் சீரியல் ரசிகர்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா பயங்கரமாக வருத்தம் தெரிவிச்சிட்டு வராங்க. ஸோ நீங்கள் தங்கமயில் சீரியல் பார்ப்பீங்க அப்படின்னா அந்த சீரியல் முடிய போகுது. ஸோ அதை இனி எந்த அளவுக்கு மிஸ் பண்ண போகிறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.